முதல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி ரைஸ் மில் சேல்ஸ்மேன் கேட்குறாங்க. கணபதிபாளையம். தமிழ்நாடு முழுவதும் சேல்ஸ்மேன் வேலை வாய்ப்பு போவோம்னு நினைக்கிறவங்களுக்கு, தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். 17,000லேருந்து 21,000 சம்பளம் கொடுப்பாங்க சரஸ்வதி ரைஸ் மில். அதே நிறுவனத்தில் அக்கௌண்டன்ட் ஃபீமேலும் இருக்கு, 22,000 வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அடுத்து லக்ஷன்யா கார்மெண்ட்ஸ் பினிஷிங் இன்சார்ஜ் இருக்குது, 26,000 சம்பளம் கொடுப்பாங்க. இதெல்லாம் பிப்ரவரி மாதம் புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். அடுத்து லக்ஷன்யா கார்மெண்ட்ஸ்லேயே அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் ராயபுரம் பகுதியில் 24,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து SS driving school office assistant female 16,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து Vinayaka compacting data entry female 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. எல்லாமே புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். அடுத்து ரேடிக்கல்னு சொல்லி சூப்பர்வைசர் ப்ரொடக்ஷன் தென்னம்பாளையத்துல 26,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து KNK Steels accountant male Palangarai Avinashi பகுதியில 21,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து சுதாகர் என்டர்பிரைசஸ் அக்கௌண்டன்ட் மேல் அவினாசி 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. கேட்டவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. திருப்பூரோட மிகப்பெரிய ஏரியா, இங்க எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு என்ன இன்டர்வியூ இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா KVM export. இந்த நிறுவனம் குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்குறாங்க. புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி 27,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. KVM export quality controller புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி 27,000 சம்பளம். PN ரோட்ல இருக்கிற முதல் வாண்டட். அடுத்த நிறுவனம் பாருங்க, ஃபேப்ரிக் இன்சார்ஜ். இது தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்க ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருந்தா கூட உங்களுக்கு ஃபேப்ரிக் இன்சார்ஜில் ஒரு 5லேருந்து 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. ஃப்ரெஸ்கோ கார்மெண்ட்ஸ்ல ஃபேப்ரிக் இன்சார்ஜ் சாந்தி தேட்டர் கிட்ட 34,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. எக்கச்சக்கமான பேர் திருப்பூர்ல ஃபேப்ரிக் ஃபாலோ ஃபேப்ரிக் இன்சார்ஜா ஒர்க் பண்ணியிருப்பீங்க. இப்ப வெளியூர்ல இருப்பீங்க, திரும்ப திருப்பூர் வரலாம், ஆனா சரியான நிறுவனம் அமையணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அதுவும் தங்குற இடத்தோடு இருந்தா பெட்டர்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. வந்தாச்சு பாருங்க, ஃப்ரெஸ்கோ கார்மெண்ட்ஸ் ஃபேப்ரிக் இன்சார்ஜ் சாந்தி தேட்டர் கிட்ட தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. 34,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ABS graphics. இது PN road Mettupalayam bus ஸ்டாப்ல இருக்கு. டெலிவரி பாய்ஸ் வேலை வாய்ப்பு 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் திருப்பூர் PN ரோட்ல மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்ல Office assistant male ABS கிராபிக்ஸ்லயே. அடுத்த நிறுவனம் பாருங்க, 60 ரோடு அவினாசி ரோடும் பிஎன் ரோடு ஜாயிண்ட் ஆகிற அந்த 60 ரோட்ல S Kumar mills office assistant female 16,000லேருந்து 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, SS printers textile designer புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 29,000 சம்பளம் கொடுப்பாங்க. புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட டெக்ஸ்டைல் டிசைனர் 29,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, ஸ்ரீராம் பிரிண்டர்ஸ், இதுவும் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட டெக்ஸ்டைல் டிசைனர் 22,000 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, நிறைய டிரைவர் பேட்ச் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க, அதுவும் தங்குற இடத்தோட Sri Amman cable network driver batch 21,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து Patteeswara threads delivery boys Mettupalayam bus stop 21,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஏஜிஆர் எக்ஸ்போர்ட்ஸ் ப்ரொடக்ஷன் ஃபாலோஅப் இருக்கு, புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து லைன் சூப்பர்வைசர் இருக்கு, புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 26,000 சம்பளம் ஏஜிஆர் எக்ஸ்போர்ட்லயே. அடுத்து அம்மன் கார்மெண்ட்ஸ் கணக்கம்பாளையத்துல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் 18,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து RBK apparel accessory store incharge Pooluvatti கிட்ட 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. எம்எல்ஆர் எக்ஸ்போர்ட் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 29,000 சம்பளம் கொடுப்பாங்க, ப்ரொடக்ஷன் மேனேஜர். அடுத்து அக்யூர் sourcing company fabric follow Miller bus ஸ்டாப்ல இருக்குது, லட்சுமி நகர் 26,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து சுப்ரீம் மொபைல்ஸோட புது பஸ் ஸ்டாண்ட் பிரான்ச்சுக்கு டேட்டா என்ட்ரி ஃபீமேல் கேட்கறாங்க, 18,000 சம்பளம் தருவாங்க. அடுத்து Jaya Dev tiles Miller bus stop 16,000 சம்பளம் தருவாங்க. அடுத்து லைன் லாஜிக் டெக்னாலஜிஸ் 19,000 சம்பளம் தருவாங்க, அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ். அடுத்த நிறுவனம் அதே நிறுவனத்துல டேட்டா என்ட்ரி ஃபீமேல் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து Sri Vishnu Tex office assistant female Sivan theatre கிட்ட 18,000 சம்பளம் தருவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம புது பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் இருக்கிற வேலை வாய்ப்பு. அடுத்து ஆக்டஸ் அப்பேரல் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் நல்லூர் பகுதி 34,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து மெஸ்லி ஃபெட் ஃபார்ம்ஸ் ஃப்ரெஷர் மேல் சூரியநல்லூர் தங்கரடத்தோட 18,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து JK traders fabric follow Angeripalayam 24,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் சமையல் வேலைக்கு தங்கரடத்தோட 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து வேலன் டேப்ஸ் டிரைவர் பேட்ச் ஆண்டிபாளையம் பகுதி 17,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஸ்ரீஹரி நிட்ரஸ்ல சமையல் வேலைக்கு டிபிஎன் கார்டன் 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. சமையல் வேலைக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு வந்துருச்சு இந்த மாச தொடக்கத்திலேயே. அடுத்து சண்முகம் ஹோம் சமையல் வேலைக்கு கரும்பாளையம் 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. நிட்ஸ்வேன்னு சொல்லி மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் 39,000 சம்பளம், நல்லூர் பகுதியில் இருக்கு. அடுத்து கேவிஎம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி கண்ட்ரோலர் புது பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் இருக்கு, 27,000 சம்பளம் கொடுப்பாங்க. கந்தவேல் கிளாத்திங் குவாலிட்டி அசூரன்ஸ் 24,000 சம்பளம் கொடுப்பாங்க. அதே நிறுவனத்துல மெர்ச்சன்டைசர் இருக்கு, 34,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பிரகாஷ் இன்டர்லிங்ஸ் பேட்டர்ன் மாஸ்டர் 29,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து குவாலிட்டி கண்ட்ரோலர். இப்ப நம்ம சொல்றதெல்லாம் புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள், பிப்ரவரி மாச வேலை வாய்ப்புகள். பிரகாஷ் இன்டர்லிங்க்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு, 29,000 சம்பளம். செக்கிங் இன்சார்ஜ் இருக்கு, 24,000 சம்பளம். ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருக்கு, 39,000 சம்பளம். அடுத்து என்ஜேஜி கிரியேஷன் காங்கி ரோடு சிடிசி கிட்ட 24,000 சம்பளம், ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ். அடுத்து சிந்து எக்ஸ்போர்ட் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் வீரவாண்டி பிரிவு 29,000 சம்பளம். Star berry apparel production incharge 29,000 சம்பளம். சூப்பர் குட் சீட்ஸ் டிரைவர் LMV Santhapettai கிட்ட 21,000 சம்பளம். எஸ்கே அப்பேரல்ல பவர் டேபிள் கான்ட்ராக்ட் இருக்குது. 12 பேர் டீமா இருக்கிறீங்க அப்படின்னா உடனே போய் கான்ட்ராக்ட் போட்டுக்கலாம். அடுத்து HK online office assistant மேல் 19,000 சம்பளம். ஸ்மார்ட் ஃபிட் கார்மெண்ட்ஸ்ல பேட்டர்ன் மாஸ்டர் புது ரோடு 39,000 சம்பளம். Mercer apparel junior merchandiser MS Nagar பகுதி 22,000 சம்பளம். Home spun industries accountant female Chikkanna college 22,000 சம்பளம். இது போக இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. கேட் ஆபரேட்டருக்கெல்லாம் 39,000 சம்பளம் ஸ்மார்ட் ஃபிட்ல இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற வேலை வாய்ப்புகள் இப்ப ஸ்கிரீன்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்குது. இந்த எல்லா வேலை வாய்ப்புமே நீங்க எப்படி ஓபன் பண்ணி பாக்குறது, இந்த அனைத்து வேலை வாய்ப்பு நீங்க எப்படி தெரிஞ்சிருக்கிறது? மாசம் தொடங்கிருச்சு. இந்த மாசம் நம்ம உடனே இன்டர்வியூ போய் நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்தில் எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்புல எப்படி ஜாயின் பண்றது? ஒண்ணுமே இல்லை. இப்பவே உங்க மொபைல் எடுத்து GVS ஜாப்ஸ்ங்கிற நம்ம மொபைல் ஆப்பை டவுன்லோடு பண்ணுங்க. கூகுள் பிளே ஸ்டோர்ல இருக்குது. GVS Jobs கொடுத்தீங்கன்னா மொபைல் ஆப் வந்துடும். நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். இல்ல நம்ம வெப்சைட் போய் www.gvsjobs.ind.in கொடுத்தீங்கனாலும் நம்ம வெப்சைட் வந்துடும். பொறுமையா எல்லா வேலை வாய்ப்பு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச வேலை வாய்ப்பை செலக்ட் பண்ணி அதுலேயே ஜிவிஎஸோட நம்பர் இருக்கும், கூப்பிட்டீங்கன்னா உடனே கம்பெனி நம்பர் அனுப்புவாங்க. இல்ல அதெல்லாம் இல்லைங்க, எனக்கு வெப்சைட்லாம் பார்க்க தெரியாது, மொபைல் ஆப்பெல்லாம் பார்க்க தெரியாதுங்க, நான் சமையல் வேலை, ஹெல்ப்பர் வேலை, இந்த மாதிரி வீட்டு வேலை கேட்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜிவிஎஸோட நம்பர் இருக்கு. எந்த நம்பர்? 9629222277 கூப்பிடுங்க. நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்தில் எதிர்பார்க்கிற ஏரியாவில் உங்களுக்கான வேலை வாய்ப்பை ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான வேலை வாய்ப்பை அனுப்புவாங்க. டெய்லியும் 10ல இருந்து 15 பேர் வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. 300ல இருந்து 400 பேர் கால் பண்ணி அவங்களோட வேலை வாய்ப்பை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு கம்பெனி ரெண்டு கம்பெனி இல்லை, 10 கம்பெனிக்கு மேல பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச வேலை வாய்ப்புல சேர்றாங்க. அத்தனை கம்பெனி வேலை வாய்ப்பு GVSல இருக்கு. இந்த வீடியோட ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன், 300 நிறுவனங்களுக்கு மேல இன்னைக்கு டேட்ல வேலை வாய்ப்பு இருக்குது. இன்னும் நாளைக்கு நாளானிக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். டெய்லி 10 நிறுவனம் GVSல வந்துட்டே இருக்கும். 10 கம்பெனியில வேலை வாய்ப்பு முடிஞ்சுக்கிட்டே இருக்கும். GVSல இருக்கிற HR அடுத்தடுத்த கம்பெனி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. GVSல இருக்கிற HRோட வேலையே ஒவ்வொரு கம்பெனியில் இருக்கிற வேலை வாய்ப்பையும் பூர்த்தி பண்றதுதான். உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை வாய்ப்பு கொடுக்கறது தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.